ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான விஷயம் வந்து லைவ்ல வந்து காலையிலேயே நடந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியிற மாதிரி வந்துட்டு சரவண விக்ரம் இப்போ தான் வந்துட்டு Poornima விஷயங்களை வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு வச்சு செய்கிறாரு. ஃபர்ஸ்ட் டைம் பல்பு கொடுக்குறாரு. நேற்று வந்து நோ சொல்லியிருந்தார். Poornima வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க, முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு. செம மாதம் இருந்துச்சு. அந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். சரவண விக்ரம் அதாவது சிட்டிக்கு கோவம் வந்துருச்சுன்ற மாதிரி கோவம் வந்து சூப்பராக பேசியிருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் வந்துட்டு வெளியே போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து போகுது. என்னென்னா ஃப்ரைடே தான் நான் வெசல் வாஷிங் பண்ணுவேன் அப்படின்னு Poornima வும் நிக்சனும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. டெய்லி வந்து பாத்திரம் துலக்கிறதுக்கு ஒரு ஒரு நாள் வந்து ஒரு ஒருத்தர் அலர்ட் பண்ணுறாங்க. அந்த பாத்திரம் துலக்கிறது கூட முடியலையா, ஏன்னா அந்த அளவுக்கு புரணி பேசுறதுக்கு இவங்களுக்கு டைம் பத்தலை. என்னத்தை சொல்கிறது, இந்த ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ வந்துட்டு Poornima என்ன சொல்கிறாங்க, நான் வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு விஜய் கிட்ட சொல்லிட்ட போய் விஜய் கிட்ட கேளு அப்படின்றாங்க. அப்போ அதுக்கு Nixon என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்துட்டு முன்னாடி விஜய் இருந்தாலும் சரி தினேஷ் அர்ச்சனா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன், நீங்கள் வேணால் கேட்டுக்கோங்க அப்படின்றாப்புல. அதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரைடேன்னு சொல்லும் போது நீங்கள் எங்கே போனீங்கன்னு கேட்குறாரு Nixon. அதுக்கு அவங்க நான் இல்லாதப்போ நீ எதுக்கு சொன்ன அப்படின்னு இப்படி மாறி மாறி பேசிக்கும்போது நம்ம தலைவர் வராப்புல விக்ரம். அப்போ இவங்க கேட்குறாங்க, டேய் விக்ரம், யூஸ்வலாக யாரா ஃப்ரைடே வந்து விசில் வாஷிங் பண்ணுவா அப்படின்னு கேட்கும்போது சரண் வந்துட்டு யார் அலர்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் பண்ணுவாங்க அப்படின்னு மொக்க பண்ணுறாப்புல. அப்போ இவங்க வந்துட்டு ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. உடனே கலாய்க்கிறாங்க, ஏய் லூசாடா நீ, லாஸ்ட் த்ரீ வீக்காக யாரா வெசல் வாஷிங் பண்ணுது ஃப்ரைடேல அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ மட்டமாக லூசாக கேட்குறாங்க பாருங்க. அவங்களுக்கு வந்துட்டு அவங்க சொல்கிறத வந்துட்டு உடனே அவங்களுக்காக பரிஞ்சு பேசினா தான் அவங்க வந்துட்டு குட் மென்டல் ஹெல்த்து, இல்லைன்னா அவங்க வந்து லூசுன்றது அவங்களோட கருத்து. உடனே வந்து இவர் சொல்கிறாரு, ஆமாம் நீ தான் பண்ண, ஆனால் ஏன்னா அப்படின்னு அவர் சொல்லும்போதே இந்த அம்மா இந்த ஏன்னா கீனாலாம் வேணாம், யார் பண்ண அதை மட்டும் சொல்லு அப்படிங்கும்போது அவர் நீ தான் பண்ண, எதுக்காக தெரியுமா நீ பண்ண, ஏன்னா நீயே எடுத்துக்கிட்டடா அப்படின்றாரு. நாங்கள் யாரும் கொடுக்கல, நீ ஏன் எடுத்துக்கிட்ட, ஆ அப்புறம் நான் என்ன பண்ண முடியுன்ற மாதிரி சொன்னோடனே Poornima வுக்கு வந்து மூஞ்சி மாறிடுச்சு. ஓஹோ, ஸோ நீ வந்து Nixon கூட சேர்ந்து என்னை கலாய்க்கிற, நானாக எடுத்துக்கிட்டேன்னு அப்படின்னும் போது அவர் டப்புன்னு நான் வந்து இவன் கூட சேர்ந்துலாம் பேசலை, உண்மையை மட்டும் தான் பேசுவேன்ற மாதிரி மூஞ்சி லட்சம் மாதிரி பேசுகிறாரு. இவங்களுக்கு செம ஷாக்காவது மூஞ்சி அப்படியே மாறுது. என்ன இவன் நேற்றுலேருந்து நம்மளை வந்து கலாய்ச்சிக்கிட்டே இருக்கான், ஒன்றும் புரியலையே, ஆஹா இவன் மேலே ஒரு கண்ணை வச்சிருக்கணும்டா அப்படின்ற மாதிரி இருக்குது. இவர் மட்டும் இன்னும் ஒரு வாரம் கண்டினியூ பண்ணாரு வச்சுக்கோங்க, Poornima வுக்கும் இவருக்கும் கண்டிப்பாக செம்மையாக முட்டிக்கும். ஏன்னா இப்போ தான் அவருக்கு ரியலைஸ் ஆகுது, செம மாசான ஒரு தருணமாக இருக்கும் இன்னும் ஒரு வாரம் இவர் இருந்தால். பட் என்ன பண்ணுறது, ஓட்ஸில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காப்புல. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த விக்ரமம் உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இவர் உண்மையிலேயே. ஏன்னா இவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில விஷயங்கள் வாய் கொழுப்பு அதிகம், அது மட்டும் இல்லாமல் இந்த புள்ளிகாங் கூட சேர்ந்து அவர் பண்ண அட்டகாசங்கள் தான் எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. மேபி இந்த மாதிரி இண்டிவிஜுவல் கேம் கொடுத்திருந்தா எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு பர்சன் அப்படி தான் சொல்லணும். சார் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.